வணக்கம் மக்களே, நீங்க இப்ப இருக்கிறது அகிலா இசக்கின் ஆடியோ நாவல்ஸ் உலகத்துல. நான் உங்க அர்ஜே தியா பேசிட்டு இருக்கேன். நம்ம பார்க்க போற நாவலுடைய பெயர் ரெயின்போ கனவே. அபூர்வாவை ஒரு தலையா காதலிக்கிறான் விவேக். இந்த நிலைமையில ஒரு கொடூரமான கொலைப்பழி விவேக் மேல வந்து விழுது. உண்மையாலுமே அந்த கொலையை அவன் தான் பண்ணானா? அபூர்வாவும் விவேக்கும் காதல்ல ஒன்று சேர்ந்தாங்களா? இல்ல அபூர்வாவுக்கு வேற யார் மேலேயாவது காதல் வந்துருச்சா? வாங்க கதைக்குள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாவல் தினமும் மாலை 5 மற்றும் இரவு 8 மணிக்கு ஒவ்வொரு அத்தியாயங்களாக வந்துடும். ஸோ மறக்காம நாவலை கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹைப் பட்டனையும் தட்டிடுங்க மக்களே. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப்புமே எங்களுக்கு எப்பவுமே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காம ஹைப் பண்ணிருங்க மக்களே. வாங்க கதைக்குள்ள போலாமா? ரெயின்போ கனவே அத்தியாயம் 1. அந்த நள்ளிரவில் விவேக்கிற்கு ஃபோன் வரவும் அடித்து பிடித்து கொண்டு எழுந்து யாரென்று பார்த்தான். அவன் ஃப்ரெண்ட் ரஞ்சித் தான் ஃபோன் பண்ணியிருந்தான். இவன் எதுக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கான் என்று ஃபோனை எடுத்து மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணினான். அந்த பக்கமும் ரஞ்சித் ஃபோனை எடுத்ததுமே, மச்சான் மச்சான் நம்ம மோசம் போயிட்டோம்டா, அனுஷியாவை காணலடா, அவங்க அப்பா ஆளை வச்சு கடத்திட்டான் போலடா, நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டு இருந்தோம்டா, யாரோ காரை குறுக்கால கொண்டு விட்டாங்க, இறங்கி என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள நான் மயக்கமாகிட்டேன், இப்போ முழிச்சு பார்த்தா என் ரூமுக்கு முன்னாடி மயங்கி கிடக்கிறேன்டா நானு, அனுஷியாவை வேற எங்கன்னு தெரியலடா என்று வேதனையோடு பரபரப்பாக சொன்னான். டேய் என்னடா இவ்வளவு ஈஸியா அவளை காணலைன்னு சொல்லிட்டு இருக்க? அவங்க அப்பாவுக்கு இது எப்படி தெரியும்? அதான் நீங்க தனியா தானே போனீங்க, அவளுக்கு வேற நைட் டியூட்டி தானே. அதான்டா தெரியல, நீ இங்க வாவ, நான் நிர்மல் கிட்டையும் எதுவும் சொல்லலடா, அவன் உள்ள நல்லா தூங்கிட்டு இருக்கானா, வெளியே ரோட்டுக்கு வரேன்டா, நீயும் வந்துடுன, போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துடலாம் வா என்று விவேக்கை கூப்பிட்டான். டே ரஞ்சித், நீ அமைதியாரு, அவங்க அப்பா அந்த ராகவன் பண்ண வேலையா தான் இருக்கும், நல்ல வேலை உன்னை ஒன்றும் பண்ணாம விட்டானே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் நம்ம, வேற எதுவும் அந்த ஆளுக்கு தெரியாதுல, எப்படியும் அனுஷியா சமாளிச்சு உங்ககிட்ட வந்துருவா என்றபடியே அவன் வெளியே வந்து வீட்டில் யாராவது முழித்திருக்கிறார்களா என்று எட்டி பார்த்தான். அவனுடைய அப்பாவும் அம்மாவும் நன்றான தூக்கத்தில் இருந்ததால் இவன் வெளியே வந்தது யாருக்கும் கேட்கவும் இல்லை தெரியவும் இல்லை. அவ்வளவுதான், பைக்கினை தள்ளிக்கொண்டே வெளியே வந்தான். இந்த ரஞ்சித்துக்கு மட்டும் ஏந்தா இத்தனை பிரச்சனை வருதோ என்றவாறே அவனை பார்ப்பதற்காக போனான். அவன் ரஞ்சித் ரூம் இருக்கும் ஏரியாவுக்குள் நுழையும் பொழுதே ரஞ்சித் நின்றிருந்தான் அங்கு. டேய் என்னாச்சுடா என்று கேட்டவாறே ரஞ்சித்தின் நெற்றியை பார்த்தான். அவனது நெற்றியிலோ காயம் இருந்தது. அதை பார்த்ததுமே விவேக்கோ, டேய் நெத்தியில ரத்தம் வருதுல, அப்படியே ஜிஹெச்சுக்கு போய் அட்மிட் ஆகிட்டு உங்க மாமனார் மேலையும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வேண்டியதானே, அனுஷியாவை கடத்தினது அவங்க அப்பான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்லடா. அதுக்கு தாண்டா வேண்டான்னு வந்துட்டேன், ஒருவேளை அவர் வேற ஏதாவது செஞ்சு வச்சுட்டா கஷ்டமாயிரும் பாரு, எப்படியும் அனுஷியா உண்மையை சொல்லியிருக்க மாட்டா, நாளைக்கு அவ ஆபீஸ்க்கு போய் பார்த்தா தெரிஞ்சிரும்டா. ஐயோ டேய், அவளை ஆபீஸ்க்கு அனுப்பலைன்னா நீ என்னடா பண்ணுவ, அவ வீட்டுக்கு போவியா?
வேற என்னதான் பண்ண சொல்ற மச்சான்? இப்பவே அவளோட வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஒருவேளை உங்க மாமனார் தான் கடத்தி இருந்தாருன்னா இதுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கோம். இல்லைன்னு வை, வேற யாராவது கடத்தி இருக்கணும். நம்ம போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வேற எந்த பிரச்சனையும் வராதுல்ல விவேக். உனக்கு தான் என் குடும்பத்தை பத்தி நல்லா தெரியும்ல. என் சம்பளத்தை நம்பி தாண்டா என் குடும்பமே இருக்கு. அனுஷியா கொடுத்த தைரியத்துல காதலிச்சிட்டேன். இப்ப அதனால வர்ற பிரச்சனையை சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கேன்டா. உனக்கு பதிலா நான் தாண்டா அனுஷியாவை காதலிச்சிருக்கணும். நான் தான் என் ஆஃபீஸ்ல இருக்க ஒரு பிசாசை போய் காதலிக்கிறனே. இல்லைன்னு வை, இந்நேரத்துக்கு அனுஷியாவை கல்யாணத்தை பண்ணி செட்டில் ஆகியிருப்பேன். நீ என்னடானா இப்படி தொடநடுங்கி போய் நிக்கிற, பயந்தே சாகர. ஆனா அது கூட பரவாயில்லடா, உன்னை நம்பி வந்தவளை எவனோ கடத்திட்டு போயிட்டான்னு சொல்லி இப்படி வந்து நிக்கிற பாரு. டேய் நீ வேறடா, நானே இன்னைக்கு முழுசா டென்ஷன்ல தான் இருந்தேன். அதுவும் நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கேன்டா. என் மாமனாருக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் அவளை கடத்திட்டாரு போல. இப்ப என்னடா பண்றது? அது புரியாம உன்னை கூப்பிட்டா நீ வந்து என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க. ஏதாவது ஐடியா சொல்லுடா டேய். அப்ப காரை பார்த்தம்போது அவரோட காரு மாதிரி தாண்டா இருந்துச்சு. அதுவும் இல்லாம எனக்கு இந்த சென்னையில இருக்கிற ஒரே எதிரி அவர் மட்டும்தான். எங்க கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சுதான் இதை பண்ணியிருப்பாருன்னு தோணுது. அப்ப விடு, போலீஸ்க்கு போனா எழுதி வாங்கிட்டு பிரிச்சு வச்சிருவாங்க. இப்ப போய் தூங்கு, காலையில எல்லாம் சரியாகிரும். இல்லைன்னா அனுஷியாவே உன்னை தேடி வருவா பாரு என்று ரஞ்சித்தை சமாதானப்படுத்திவிட்டு விவேகோ வீட்டிற்கு வந்துவிட்டான். ரஞ்சித்தும் கூட தன்னுடைய ரூமுக்கு போனான். அங்கே அவனுடைய ஃப்ரெண்டான நிர்மல் நன்றான தூக்கத்தில் இருந்தான். இந்த நேரத்துல இவங்கிட்ட என்னத்தானே சொல்றது, அவனாவது நல்லா தூங்கட்டும் என்று நினைத்து கொண்டவனோ ட்ரெஸ்ஸை மாற்றிவிட்டு வந்து படுத்து விட்டான். ஆனாலும் மனதுக்குள் ஏதோ ஒரு மாதிரி இருக்கவும் தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு போயிட்டு அப்படியே அனுஷியாவை பார்க்க போகணும். ஒருவேளை அவ ஆபீஸ்க்கு வரலைனா நேரா மாமனார் வீடே புகுந்து அவளை தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான் என்று ஒரு முடிவோடே படுத்து தூங்கினான். அடுத்த நாள் காலையில் விவேக் எழுந்து வெளியே வந்தான். அப்போது அங்கு அவனை பார்த்தவாறே அவனுடைய அப்பா ராஜேந்திரன் முறைத்தவாறே இருந்தார். இவருக்கு வேற வேலையே கிடையாது, நம்மளை பார்த்தாலே முறைக்கிறது தான் முக்கியமான வேலையா வச்சிருக்காரு இவரு என்று மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டவன் அவனுடைய அம்மாவான ஆனந்தியை பார்த்து சிரித்தவாறே போய் காஃபியை கேட்டான். அவரோ அவனுக்காக காஃபியை போட்டு கொடுத்துவிட்டு, டேய் நேத்து நைட்டு எங்கடா போயிட்டு வந்த நீ? உங்க அப்பா பார்த்துட்டு அப்பவே கேட்டாருதான், நான் தான் காலையில கேட்கறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சேன். இன்னும் உன் மேல கோபத்துல தான் இருக்காரு. அம்மா, அவர் என்னைக்கு தான் என் மேல கோபப்படாம இருந்தாரு? நைட்டு ரஞ்சித்தை பார்க்க போயிருந்தேன். இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதடா, சும்மாவே அவனுங்களை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது, இதுக்கும் வேற சேர்த்து திட்டுவாரு என்றவாறே காஃபியை அவன் கையில் கொடுத்துவிட்டு போய்விட்டார். அவன் காஃபியோடு மொட்டை மாடிக்கு வந்து நின்றவனோ ரஞ்சித்திற்கு ஃபோன் பண்ணி பார்த்தான். அவன் அங்கு போனை எடுத்ததுமே, என்னடா அனுஷியாவை பத்தி தகவல் ஏதாவது வந்துச்சா? அவங்க அப்பா ராகவனுக்கு போனை பண்ணி கேட்டியா நீ? இல்ல அவளுக்கு தான் ஃபோன் பண்ணியா என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தான் விவேக். இல்ல மச்சி, கொஞ்சம் பயமா வேற இருக்குடா. நான் காலையிலேயே ஆஃபீஸ்க்கு போயிட்டு எம்டி கிட்ட பேசிட்டு லீவெல்லாம் கேட்டுட்டு வரேன். ஆடிட்டிங் டைம் வேற, லீவ் எடுக்காதேன்னு அவர் ஏற்கனவே சொன்னாரு. எனக்கு என்னமோ மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குதுடா. அவளுக்கு எதுவும் ஆகியிருக்காதுல?
ஒண்ணுமாகிருக்காதுடா, நீ அவளோட ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரி என்ன, அப்படியும் தகவல் கிடைக்கலன்னு வையேன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், என்ன சொல்ற என்று விட்டு அவனும் கிளம்பி ஆபீஸுக்கு போனான். அவன் ஆபீஸ் வாசலுக்குத்தான் போயிருப்பான். உடனே நிர்மல் அவனுக்கு ஃபோன் பண்ணினான். இந்த எருமை எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணுது என்று போனை எடுத்து காதில் வைத்தவனோ அப்படியே அதிர்ச்சியாகி சிலையாக நின்று விட்டான். டேய், என்னடா சொல்ற, உனக்கு யார் சொன்னது? டேய், இப்பதான்டா போலீஸ் ரஞ்சித்துக்கு போனை பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அவனை போலீஸ் அங்க ஸ்பாட்டுக்கே வர சொல்லியிருக்காங்கடா. அவன் ஆபீஸ்ல தான் இருக்கான், அவனால எதுவுமே பேச முடியல, அப்படியே அதிர்ச்சியில் இருக்கான்டா. நீ அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போ, அவனால எதுவுமே யோசிக்கவே முடியல, அப்படியே பித்து பிடிச்சு போய் உட்கார்ந்துருக்கான் போல. நான் ஆபீஸ்ல இருந்து வர முடியாது, அந்த கிறுக்கன் எனக்கு லீவு வேற தரமாட்டேங்கிறான் என்று வேதனையோடு தகவலை சொன்னான் நிர்மல். அதை கேட்டதுமே விவேக் உடனே தன்னுடைய வண்டியை எடுத்துக்கொண்டு ரஞ்சித்தின் ஆபீஸிற்கு நேராக போனான். அவன் அங்கு இருந்த நிலைமையை பார்த்துவிட்டு ஓடிப்போய் அவனுடைய தோளை பிடித்து கொண்டான். அவ்வளவுதான், ரஞ்சித்தோ உடைந்து போய் அழுதான். விவேக்கினை பிடித்து கொண்டு கதறி கதறி அழுதான். டேய் டேய், நேத்தே நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்டா, டேய் நான் கொடுத்துருக்கணும்டா, அவங்க அப்பதான் தூக்கிட்டு போயிட்டான்னு தப்பா நினைச்சிட்டேன். ஆனா இது வேற யாரோ போலடா, யாருன்னே தெரியலடா மச்சான். அவளை கொன்னு குப்பை தொட்டியில போட்டிருக்காங்க, அவளோட போன் எல்லாம் அங்கதான் கிடந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் போலீஸ் கால் பண்ணாங்க. டேய், இப்ப என்னடா பண்றது, என் அனுஷியாவை இழந்துட்டேன் என்று அழுதவனை ஒன்றுமே சொல்லி தேற்ற முடியாமல் விவேகோ விக்கித்து போய் தவித்தான். அவன்தான் பயந்தானா, நம்மளாவது உடனே அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கணுமோ என்று யோசித்த விவேகோ அவனை அப்படியே கூட்டிக் கொண்டு அவனது ரூமிற்கு கொண்டு போய் விட்டான். இங்க பாரு, நீ எங்கேயும் போகாதானே, நான் போய் என்னென்னு பார்த்து விசாரிச்சுட்டு வரேன். உன் மேல கூட சந்தேகம் வந்து அரெஸ்ட் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது செய்ய முடியுதான்னு பாக்குறேன் என்று அவனிடம் சொல்லிவிட்டு விவேகோ வெளியே போய் தெரிந்த லாயரிடம் எல்லாம் விசாரித்துவிட்டு வந்தான். விவேக் ரஞ்சித்தை பார்ப்பதற்கு வந்தால் அங்கே அவன் இல்லை. உடனே நிர்மலுக்கு போன் பண்ணி ரஞ்சித் உன்னிடம் ஏதாவது பேசினானா என்று விசாரித்தான். அதற்கு அவனோ, என்னடா அவனை நீ தானடா ரூமுக்கே கூட்டிட்டு போன, எனக்கு தெரியாதுடா, என்கிட்ட அவன் எதுவுமே சொல்லலையே என்றான் அவன். அதை கேட்டதுமே விவேக்கிற்கு குழப்பமாகவே இருந்தது. என்ன இது, நேத்து அவன் கூட இருந்த அனுஷியாவை காணல, யாரோ கடத்திட்டாங்கன்னு ஃபோன் பண்ணி அவன் தானே சொன்னான். இன்னைக்கு அனுஷியா உயிரோடு இல்ல, இவன் நெத்தியில கூட நேத்து காயம் இருந்துச்சே, ஒருவேளை இவனே கொன்னுட்டானா, உண்மை தெரிஞ்சிரும்னு ஓடிட்டானோ, இப்ப நம்மளும் கூட மாட்டிப்போமே என்று பயந்தவனோ யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு வந்துவிட்டான். அனுஷியாவின் உடலை கொண்டு போய் பிரேத பரிசோதனைக்கு வைத்திருந்தனர். அவள் அருகிலேயே கிடந்த பேக், செல்போன் என்று எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருந்தனர். இப்போது அவளது அப்பா ராகவனிடம் போலீசார் விசாரித்துக் கொண்டிருந்தனர். சார், என் பொண்ணை அவ காதலிக்கிற ரஞ்சித் கூட்டிட்டு போயிட்டான் சார். எங்களுக்கு தெரியாம கூட்டிட்டு போய் கல்யாணமும் பண்ணிக்கிட்டான் சார். இவளை காணலைன்னு நான் போலீஸ்கிட்ட ஏற்கனவே கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கேன் சார். அந்த ரஞ்சித் தான் சார் என் மகளை இப்படியெல்லாம் கொன்னு போட்டிருக்கணும். அவன் தான் சார், அவன் அரெஸ்ட் பண்ணுங்க சார். அவன் தான் கொலைகாரன், எனக்கு தெரியும், அவன் தான் கொலை பண்ணியிருப்பான். எங்களுக்கு இவ ஒரே பொண்ணு சார், படுபாவி பையன் இப்படி ஏமாத்தி கூட்டிட்டு போய் கொன்னு புட்டானே என்று தலையிலேயே அடித்துக்கொண்டு அழுதார். போலீசிற்கும் விவேக்கின் நண்பனான ரஞ்சித் மேல்தான் சந்தேகம் வந்திருந்தது அப்போது.
உடனே அவர்களோ அங்கிருந்து அனுஷியாவுடைய போனை எடுத்து செக் பண்ணி பார்த்ததில் அவனுடன் தான் அவள் கடைசியாக பேசியிருப்பதும் போட்டோ எடுத்திருப்பதும் என்று எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தோடு அதிலிருந்தது. அதனால் ரஞ்சித்தை உடனே அரெஸ்ட் பண்ணி விசாரிப்பதற்காக அவனை தேடி போனார்கள். ஆனால் அவன் ஏற்கனவே அவனது ரூமிலிருந்து தப்பித்து போயிருந்தான். அதனால் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் யார், அவனுடைய ரூம்மேட்ஸ் யார் யார் என்று விசாரித்தனர் போலீஸ். அதில் முக்கியமாக சிக்கியது விவேக்கும் நிர்மலும் தான். இந்த கொலைக்கு உண்மையிலேயே ரஞ்சித் தான் காரணமா, இல்லை விவேக்கிற்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற ரீதியில் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.